Hi friend, day thirty seven Bigg Boss Tamil season nine. இன்னைக்கு பாட்டு எடுத்தோடனே பாட்டு ஒரு நல்ல பாட்டு போட்டாங்க. பாட்டு பாட்டு முடிஞ்சுட்டு என்ன பண்ணாங்க, சபரி வந்து எல்லாரையும் செக் பண்ணார், ஓகேவா எல்லா டீமும் ஓகேவா அப்படின்னு. அது கிச்சன் டீமில் வந்து ரம்யா, அரோரா, சுபி வந்து ஒரு பிரச்சனை ஓடிச்சு. அந்த ஹெல்ப்பராக வந்து ரம்யா வேணாம் அப்படின்னு diwakar சொன்னதுனால அவங்க இப்படி அது ஒரு பிரச்சனையாக வந்துச்சு. அப்புறம் பெட்ரூமில் வந்து சொல்லிட்டப்ப யார் இப்படி சொன்னால் ஏதாவது சொல்கிறதுனா எனக்கு நேராக முகத்தில் முகத்தில் நேராக கண்ணை பார்த்து சொல்லுங்கள், இல்லாட்டி சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு ஓடி இருந்துச்சு சபரி. அதை வந்து அதை முடிச்சு Paru Vikram மறுபடியும் முட்டிக்கிச்சு. அதே மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, பயங்கரமாக கத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து என்னது வக்ரம் Vikram வக்ரம் Vikram வக்ரம் Vikram னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அதில் வந்து Kamu வேறு வந்து வளர்ப்பை பற்றி பேசியிருந்தாரு. இந்த Kamu நான் நினைக்கிறேன் பார்வோட பெட் ஆகிட்டார் போல இருக்கு, நாய்க்குட்டியை மாதிரி ஆகிட்டார் போல இருக்கு. அப்படியே வாழை தூக்கிட்டே வாழை தூக்கிட்டே ஓடுறாரு எங்கே போனாலும். அவங்க பேசுறதுக்கு இவரும் பேசுகிறாரு. அவங்க வாய் மவுத் பீஸ் ஆகிட்டாரு. நம்ம நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பார்த்தாரு பிக் பாஸ், இவங்க எப்போ பார்த்தாலும் அதே மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க திரும்பவும். அதனால என்ன பண்ணார், ஓகே அப்படின்னு வெரி ஃபேமஸாக போன அந்த கிங்டம் டாஸ்க்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணார். அந்த கிங்டம் டாஸ்க் வந்து கானா கிங்டம் அண்ட் தர்பீஸ் கிங்டம். ராஜகுரு திவ்யா இந்த பக்கம் கனி, அந்த பக்கம் வந்து தளபதி வந்து பிரவீ Prajin, இந்த பக்கம் Sandra. அப்புறம் இளவரசிகள். இளவரசிகள் யாருன்னு கேட்டால் தர்பீஸ் ராஜாவோட அக்கா மகள்கள் மூணு பேர். அதில் வந்து Viana and Aurora and Paru. கானா சாம்ராஜ்யம், தர்பீஸ் சாம்ராஜ்யம் இப்படி ஓடிட்டு இருக்கு. ஆனால் டாஸ்க் ஒன்றும் செய்யல. அதை பார்த்தாரு பிக் பாஸ் பார்த்தாரு, ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. அந்த டாஸ்க் பேர் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நடிப்புனாலேயே ஸோ நடிப்புனாலேயே வந்து ஆக்ஷன் கொடுத்து அவங்க கண்டுபிடிக்கணும். இவங்க இந்த சைடு வந்து சவுண்டு, ஏன்னா கானா வந்து சவுண்டு, அதனால் சவுண்டு கொடுத்து அவங்க அதை கண்டுபிடிக்கணும். இதுதான் வந்து பிக் பாஸ் வந்து ஒரு போட்டி கொடுத்தாரு. அதில் வந்து கம் ரொம்ப டைட்டாக போனது. இறுதியில் தர்பீஸ் டீம் வின் பண்ணாங்க. தர்பீஸ் ராம் சாம்ராஜ்யம் வின் பண்ணுது. ஸோ இந்த எனக்கு பிடிச்ச ஒன் ஆஃப் the favourite இந்த டாஸ்க் வந்து இந்த கிங்டம் டாஸ்க். அது வந்து ரொம்ப அழகாக செய்யலாம், அழகாக பண்ணலாம். இந்த தடவை எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா இங்கே வந்து ஒன்றும் இல்லாத களிமண் உள்ளவங்களாம் வெளில போட்டாங்களா, எப்படி பண்ணதில்லை, ஏ டு இசட் எல்லாமே பிக் பாஸ் தான் கொடுக்கணும்னு பார்க்குறாங்க. பிக் பாஸ் கொடுத்தா தான் டாஸ்கே செய்கிறாங்க. தர்பீஸ் ராஜா பார்த்தா நமக்கு வந்து கோமாளி மாதிரி இருக்குது. அவர் கிரீட்டத்தையும் அதையும் பார்த்துட்டு அவர் வந்து தா ராஜா மாதிரி தெரியல. ஸோ இதனால் இந்த இது வேறு இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக இதை போக போகுது இந்த டாஸ்க்கு. ஸோ எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தர்பீஸ் அண்ட் கானா சாம்ராஜ்யம்.